நல்லா உழைக்கக்கூடிய திறமை கொண்டவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க இருப்பாங்க. இப்படி இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி இருக்கு. ஒண்ணு உங்களுக்கு நகை மூலமா காசு பணம் வருங்க, இல்ல கடன் மூலமாக காசு பணம் வாங்குங்க. எங்கேயாச்சும் ஒரு லோன் கேட்கணும், அந்த லோன் சாங்ஷன் ஆகுங்க. ஏதாச்சும் ஒரு வழக்குல நீங்க ஜெயிப்பீங்க. இனிமே மருத்துவமனைக்கு நீங்க போக மாட்டீங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கணும் பண்ணணும்னா இப்ப வாங்கிக்கலாம். இந்த கார்த்திகை மாசத்துல நீங்க தைரியமாக வீடு, இடத்து, பூமியில காசு பணம் போடலாம். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, எடுங்க, அடிக்கும். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இட பிரச்சனை சரியாகும், கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், திருமணத்துல தடை இருக்காது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பண்ணி பாருங்க. செம்மையான ஒரு டைம் பக்காவா இருக்கும் பாருங்க. தொழில் ரீதியா சொல்றேன். Share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் கார்த்திகை மாத பலன். அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போற, கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசத்துல 4 கிரக பெயர்ச்சியால் 4 விதமான யோகங்கள் உங்க லைஃப்ல இருக்குது. அதனால இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவா பாத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே விசேஷம் கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம். எல்லாருமே திருவண்ணாமலை நோக்கி அண்ணாமலையார் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரே விஷயம் தான் அந்த கார்த்திகை தீபம் தான். கார்த்திகை மாசம் எல்லாருமே வந்துட்டாவே பாருங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டுல ஒரு வெளிச்சம் வருது, நம்முடைய வீட்டுல ஒரு சுபிட்சம் வருதுன்னு அர்த்தம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தான் துலராசி. எப்படிங்க துலா ராசிங்கிறது காலபுருஷனுக்கு 7வது ராசி. ஏன்னா இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை கொண்டவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி இவங்கள மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது. ஒரு தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துளாராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை அடையணும்னா அந்த விஷயத்த மேலதான் அவங்களுடைய பிளானிங் இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே அந்த பிளான் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதுல போனா ஜெயிக்கலாமா, அதுல போனா ஜெயிக்கலாமா, இதுல போனா வருமானம் தீட்டலாமா, இப்படி யோசிக்கலாமா, இப்படி படிக்கலாமா, இந்த படிப்பு நல்லா இருக்குமா, அந்த கல்வி நல்லா இருக்குமா சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணி ஒரு லட்சியத்தோட ஓடிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பதஷ்ட குணம் கூட நிறைய இருக்கும். கேட்டு பாருங்க துளாராசி பொறுத்தவரை.
அப்படி துளாராசி என்பதுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. 4 கிரக பயிற்சி இந்த மாசத்துல இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோ நீங்க எல்லாருமே பார்க்கணும். இப்படி இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி இருக்கு. அது மட்டும் இல்லாம சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆறா, இதுவும் சரியாந்திர யோகம் பார்த்துக்குங்க. இதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கிரக அமைப்பு எங்கெங்க எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி எப்போதுமே நம்ம பலன் கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில பாருங்க, சுக்கிர பகவான் சஞ்சாரம் சார், ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வார். ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் எதுல கும்பராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல வரக்கூடிய முதல் பயிற்சியை பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கரெக்டா பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசம் 10ஆம் தேதி. எப்படி கார்த்திகை மாசம் 10ஆம் தேதி உங்க ராசில இருந்து ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்துல போய் சூப்பரா போய் உட்கார்றாரு. ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு. 13ஆம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை மாசம் 13ஆம் தேதிக்கு உங்க ராசிக்கு வர்றாரு. 18ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு தனுசு ராசிக்கு போறாரு. அடுத்து குரு பகவான் வந்து 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தா மிதுன ராசிக்கே போயிட்டு செட்டில் ஆகிறாரு. மிதுன ராசிக்கே போறாரு. இதான் இந்த கிரக பெயர்ச்சி, 4 கிரக பெயர்ச்சி. நல்லா பாருங்க. இப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அது இல்லாம குருவுடைய பார்வை உங்க ராசி மேல 20ஆம் தேதிக்கு அப்புறம் முழுக்க முழுக்க போடும். எப்படி குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்கல்ல, இனிமே அந்த கோடி நன்மையை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வேலை செய்யும். துலாம் ராசியை பொறுத்தவரை ராசிக்கு சுக்கிரன் வந்ததுதான் இப்ப கொஞ்சம், இப்பதான் கொஞ்சம் 25 நாள் ஒரு மாசம் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நிம்மதினா உங்களுக்கு என்னன்னு தெரியாது. நான் எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ கேட்டு பாருங்க. நண்பர்களா, கூட்டாளியா, பழக்க வழக்கமா, வேலை உத்தியோக தடையா, கடனா, பகையா, தொழிலா, உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை எல்லாமே பார்த்தது யாரா நீங்களா இருப்பீங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஆணித்தனமா சொல்ல முடியும். வேலை இல்லாம எத்தனை பேர் இருந்திருக்கீங்க? 2 மாசமா பாருங்க, வேலை உத்தியோகத்துல தடை, தாமதம், வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மருத்துவ செலவு. கண்டிப்பா மருத்துவமனைக்கு போய் லைட்டா மெடிக்கலாச்சும் லைட்டா ஒரு சின்ன ஒரு டேப்லெட்டா கண்டிப்பா நீங்க எடுத்திருப்பீங்க. மருத்துவ செலவு ஆட்டோமேட்டிக்கா துளாராசிக்கு இருந்திருக்கும். இல்ல ஒரு விரைய செலவை பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் இட பிரச்சனையோ, பூமி பிரச்சனையோ, நண்பர்கள் பிரச்சனையோ, கூட்டாளி பிரச்சனையோ, திருமணத்துல ஒரு தாமதமான ஒரு பிரச்சனையோ, பொண்ணு மாப்பிள்ளைக்குள்ள ஒரு மன வருத்தங்களோ, இது மாதிரி நிறைய விஷயத்த கண்டிப்பா சந்திச்சுப்பீங்க. இல்ல போன் மூலமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கும். சும்மா கேளுங்க. ஆமா ஆமாங்க. படிப்பு கல்வியில பாருங்க, எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அமைப்பை கொடுத்திருக்க மாட்டார். நான் இது ஏன் இப்படி சொல்றேன்னா, 2 மாத காலங்களாக சுக்கிரபகவான் சரியா ஸ்ட்ராங்காக இல்லை. 60 நாள் உங்க அமைப்பு பிரகாரம் சரியான ஒரு பலனை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க முடியாதுங்கிற வார்த்தையை நம்ம யார் ஜாதக தசாபதி சரியில்லையே அந்த சுக்கிரபகவான் கோச்சார கிரகம் இது மாதிரி ஒரு தடைகளை கொடுத்திருக்கும். இப்ப பெருங்கொண்ட பணம் வருமான செலவு இப்ப இந்த ஒரு மாசமா பாருங்க, இந்த ஐப்பசி மாசம் வந்துச்சு பாத்தீங்களா, ரொம்ப செலவுகளையும் சகோதர உறவுகளையும் டாக்குமெண்ட் பிரச்சனையும் இல்லாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு படிப்புல ஒரு மந்தமான தன்மையும் நிறைய விஷயத்தை பார்த்தது யாருன்னா இந்த துளாராசி தான். ஏன்னா அம்மன் அருள் டிவில நமக்கு துளாராசிக்கார நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா Amman Arul TV.
இப்ப எல்லாமே டோட்டலா ஏன் மாறுதுன்னா, ராசி அதிபதி சூப்பரா இருக்காரு, செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கார், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்து நேரா அவங்களுக்கு பலமா இருக்கிறார். வருமான ஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்தாரு. இப்ப பொருளாதார வருமானம் சார்ந்த விஷயம், இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை உத்தியோக பிரச்சனை கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும், இனிமே இருக்காது. இப்ப நல்ல வேலை கிடைக்கும். ஏன் சொல்லுங்க? உங்களுக்கு வேலைக்குள்ள அதிபதி யாரு? குரு தானே. எங்க இருந்தாரு தெரியுமா? உங்களுக்கு 10ஆம் இடத்துல போயிட்டு வேலையை சுத்தம் பண்ணிட்டார். இப்ப பாருங்க, 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல உங்க ராசியை பாக்குற சூப்பரான வேலையை, வெளிநாட்டை வெளியூர்ல உள்ளவங்களுக்குலாம் நல்ல அனுகூலமான வேலையை, நல்ல ஒரு வெற்றியான வேலையை கண்டிப்பா கொடுக்குறாரு. இதான் முதல் பலனு. ஒண்ணு, உங்களுக்கு நகை மூலமா காசு பணம் வருங்க, இல்ல கடன் மூலமாக காசு பணம் வாங்குங்க. எங்கேயாச்சும் ஒரு லோன் கேட்கணும், அந்த லோன் சாங்ஷன் ஆகுங்க. ஏதாச்சும் ஒரு வழக்குல நீங்க ஜெயிப்பீங்க. ஏன் எடுத்தவன வழக்குகளை ஜெயிப்பீங்கன்னு சொல்றீங்க? என்ன காரணம்? புதன் உங்க ராசிக்கு வந்தா வழக்குல ஜெயிக்காம என்ன தோப்பியலா? முடியவே முடியாது. வழக்குல நீங்க ஜெயிப்பீங்க. புதன் வந்து அறிவு வேலை செய்யுங்க, பிரெயின் மூளை வேலை செய்யும். எப்ப? 13ஆம் தேதிக்கு அப்புறம். நான் சொல்றது கார்த்திகை 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க அறிவு சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், விரைய செலவு வராது. மருத்துவ செலவு அறவே குறையும் உங்களுக்கு. இனிமே மருத்துவமனைக்கு நீங்க போக மாட்டீங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கணும் பண்ணணும்னா இப்ப வாங்கிக்கலாம். இந்த கார்த்திகை மாசத்துல நீங்க தைரியமாக வீடு, இடத்து, பூமியில காசு பணம் போடலாம். எதை வச்சு சொல்றீங்க? எதனால போடலாம்? என்ன காரணம்? ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். உங்களுக்கு 3, அதாவது நல்லா பாருங்க, உங்களுக்கு 4க்கும் 5க்கும் உடைய சனி பகவான் தான். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த பிரச்சனை இதெல்லாம். வண்டி வாகனம் நிறைய பேருக்கு ரிப்பேர் ஆனிச்சு, நிறைய செலவை கொடுத்தாரு. குடும்பத்துல ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை, ஒரு மனக்குழப்பம், ஒரு மன தடுமாற்றம் எல்லாமே இருந்ததுமே இருக்காது. இப்ப இடம், வீடு, வண்டி, வாகனம், வெளியூர் எல்லாமே போகக்கூடிய அமைப்பெல்லாம் சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு விசா பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. சும்மா கேளுங்க, விசா பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல தடையான பிரச்சனை, அடுத்து பிஆர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, ஒரு தடுமாற்றங்கள் எல்லாமே இருக்கும். இனிமே இருக்காது. வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவரும் சொல்றேன், இப்ப எடுங்க லாட்டரி யோகத்தை, எடுங்க, அடிக்கும். எடுங்க, தைரியமா எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். 100க்கு 100% லாட்டரி யோகம் உங்களுக்கு இருக்கு துளராசியில. அது உங்க ராசியான என்ன, எந்த என்னன்னு பார்க்கணும். உங்களுக்கு ராசியான கிரகம் என்னன்னு பார்த்தா தான் கரெக்டா அக்யூரேட்டா சொல்ல முடியும். இது ஒரு பொது பலன் தான். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்டரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்துச்சு பாத்தீங்களா, இனிமே இருக்காது. எப்படி? திருமணஸ்தானத்துக்குள்ள அதிபதியான சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு 3ஆம் இடத்துல போகும். கரெக்டா 18ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் பயிற்சி ஆவதால் திருமண சார்ந்த விஷயம் சரியாகும், இட பிரச்சனை சரியாகும், கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும், குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கருத்தரிக்கும். இதெல்லாமே அழகா இருக்கு. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், திருமணத்துல உள்ள தடை இருக்காது. நிறைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். அடுத்து சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பண்ணி பாருங்க. செம்மையான ஒரு டைம் பக்காவா இருக்கும் பாருங்க. தொழில் ரீதியா சொல்றேன்.
Share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா துளாராசி என்ன போவாங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். எப்படி மருத்துவத்துறை ஒண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயம் துறையில சூப்பரா பயன்படிய நபர்கள். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, கெமிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்ல, சித்திரை நட்சத்திரம். தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுக்கு பொய் சொன்னது தெரியாது, ஏமாத தெரியாது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. எப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, இந்த தைரியம் தான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே. எப்போதுமே தொழில், வேலை, வேலை உத்தியோகம் இதை பத்தி சிந்திப்பீங்க. ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட கண்டிப்பா இருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டாளி பிரச்சனை, திருமணத்துல ஒரு தடை, தாமதம், நிறைய ஒரு மந்தமான தன்மை நிறைய பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏதாச்சும் ஒரு வழக்குல நீங்க ஜெயிக்க போறீங்க. திருமண பேச்சு கண்டிப்பா வரும். மெயினா அந்த யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்க அவங்க நல்லா இருக்கும். வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். யாரு இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சித்திரை நட்சத்திரத்தை தான். இனிமே தான் உங்க லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு அரசாங்கத்துல ஒரு யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது. அரசியல், அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும் பாருங்க சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமாக கற்பனை பண்ணக்கூடிய குணம், பயங்கரமான அறிவாற்றல் உள்ள சிந்தனை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி உங்கள்கிட்ட பிடிச்சதே தெரியும். என்ன தெரியுமா, அந்த கற்பனை தான் உங்கள்கிட்ட. எந்த வேலை கொடுத்தாலும் சரி, இந்த ஹார்ட் ஒர்க்கு அழகா ஈஸியா பார்க்கக்கூடிய திறமையான குணம், புத்திசாலி குணம், டேலண்டா குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசுவீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி கடன், பகை, எதிரி பிரச்சனை, நிறைய தடைகள் இதுக்கு முன்னாடி சந்திச்சீங்க. கேட்டு பாருங்க. கண்டிப்பாக வேலை உத்தியோகத்திலேயோ, கடனோ பகையோ, தொழில் உத்தியோகத்திலோ மந்தமான தன்மையோ, திருமண தடையோ, ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனையோ, ஒரு குழப்பத்துல கண்டிப்பா நீங்க இருந்திருக்கணும், இருந்திருப்பீங்க. அஞ்சுல ராகு ஒரு குழப்பத்தை கொடுத்துருக்கும். தொழில் உத்தியோகத்திலையும் லாபத்திலையும் நிறைய தடையில கண்டிப்பா செஞ்சிருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க. இனிமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அவர் சுயசாரம் சதய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சாரத்துல போறார். ஒரு வீட்டுல சுபகாரியம், திருமண பேச்சு, குழந்தை பாக்கியம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில ஒரு நல்ல ஒரு அனுகூலம், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில வெற்றி ஆகக்கூடிய அமைப்பு, கெமிக்கல் ஃபீல்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக அந்த போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன், இந்த பிரம்மாண்டமான வேலைகள் எல்லாமே, நிறைய ரசாயன பொருட்கள் சார்ந்த விஷயம், பெட்ரோலியத்துறை, அரசியல், அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். நான் சுவாதியில பிறந்தவங்களுக்கு நல்ல டைம் பக்காவா இருக்கு பாருங்க. ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு பக்கா வேலை செய்யுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த விசாகனத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். யாரையும் ஏமாத்த தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்தி பொழைக்கணும் உங்களுக்கு அவசியமும் கிடையாது. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு தான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே. எப்போதுமே தொழில் உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்தனை இருக்கும், ரொம்ப ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும் பயங்கரமா சிந்திச்சு பேசுவீங்க. இனிமே தான் லைஃப்ல சூப்பரா இருக்கும் உங்களுக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடியே பாருங்க, உங்களுடைய பணம் நிறைய விரைய செலவு நிறைய நடந்திருக்கும். இப்ப ரீசெண்டா எப்படி நிறைய செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். தொழில் உத்தியோகத்திலையும் சரி, வேலையும் சரி, வீடு இடத்துலையும் சரி, அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனையும் சரி, நிறைய பேருக்கு பாருங்க, நிறைய பேருக்கு ஒரு அலைச்சல், குழந்தைகளுக்கு ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு மன தடுமாற்றங்கள், சொத்து சார்ந்த பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலையில உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை, வேலையை விடக்கூடிய அமைப்புகள், தொழில ஒரு தடையை பார்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஏன்னா இனிமே இருக்காது. ஏன்னா இந்த விசாரணத்துல பிறந்தவங்க அதிகமா நமக்கு ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே நல்ல ஒரு வெற்றி வருது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய வெற்றி, ஒரு உயர் பதவி, ஒரு ப்ரமோஷன் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கு. நான் சொல்றது விசாகத்துல பிறந்தது நல்ல டைம், பக்கா வேலை செய்யுது. நகை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.